சுபானக்கா மக்களே, என்ன மக்களே போற போக்க பார்த்தா நீங்களாம் சொன்ன மாதிரி Sabari தான் இந்த டிக்கெட் ஃபினாலே தட்டி தூக்குவார் போலயே. ஏன்னா சபரியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நடக்கிற ரெண்டு டாஸ்க்லயுமே பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு போல. ஆனா நேத்துக்கான டாஸ்க்ல ரொம்ப சீக்கிரமா இறங்கியிருப்பாரு. அதை கூட பார்த்து நான் சொல்லியிருந்தேன், ரைட்டு Sabari கஷ்டம் தான் ப்ரோ, அவரு இதுக்கப்புறம் வர்ற டாஸ்க்கும் செஞ்சுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் கையில வேற அடிபட்டிருக்கா, அப்போ அவர் கொஞ்சம் கஷ்டம் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த டிக்கெட் ஃபினாலேயே நம்ம கானா வினோத்தோ இல்ல காமு மாமாவோ இல்ல அரோராவோ சுபிக்ஸாவோ இவங்கள யாராவது ஒருத்தர் தான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா உங்கள பல பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, இல்ல ப்ரோ Sabari இருக்காப்ல, Sabari கண்டிப்பா கம்ப கொடுப்பாப்ல, வெயிட் பண்ணி பாருங்க ப்ரோன்னு சொன்னீங்க. அதே மாதிரி இன்னைக்கு நடக்கிற ரெண்டு டாஸ்க்லயுமே Sabari மரண மாசா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காப்ல. Sabari மட்டும் இல்ல, விக்கல் சிக்கரமும் ரெண்டு பேர் சேர்ந்து தரமா சம்பவம் செஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் நேத்துக்கான டாஸ்க்ல சீக்கிரமா இறங்கியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நடக்கிற டாஸ்க்ல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நீ ஃபர்ஸ்ட் நான் செகண்ட், நான் செகண்ட் நீ ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி வின் பண்ணிட்டு இருக்காங்க போல. வேற லெவல்ல பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. பாயிண்ட்ஸ் வந்து நான் கடைசியில சொல்றேன், ஓகே. என்னையோட டே எண்ட்ல யார் யார் என்னென்ன பாயிண்ட்ஸ்ல இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை நான் கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி டிக்கெட் ஃபினாலேக்கான ரெண்டாவது டாஸ்க்கை பத்தி பார்த்திருப்பீங்க. ரெண்டு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அக்கா கூட தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருந்தாங்களே, நம்ம நினைச்ச மாதிரியே காமு மாமா வேற டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்களாம். காமு மாமா தூக்கி வெளியே உட்கார வச்சிட்டாங்க போல. பட் பார்வை தான் நியாயப்படி தூக்கி உட்கார வைக்கணும். ஏன்னா பாரு தான் அங்க ட்ரிகர் பண்ணுது, பாரு தான் போயிட்டு கமருதீன் பாலை எடுத்திருக்காங்க, பாரு தான் கமருதீன் அடிச்சிருக்காங்க. ஸோ பண்ணது எல்லாமே நம்ம விஜே பாரு. ஆனா விஜே பாரு வெளியே தூக்கி வைக்கலாம்னு நினைக்கிறேன். இது என்ன கதைன்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் மாமாவை டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க, மாமாவை தூக்கி வெளியே உட்கார வச்சாச்சு. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். பட் இப்போ நம்ம ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க. அந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் ஃபினாலேக்கான மூணாவது டாஸ்க்கை பத்தி பார்த்திருக்காங்க. இந்த மூணாவது டாஸ்க்கை பத்தி நான் காலையில ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பேன். அது மலையாளத்துல இருந்து உருட்டிட்டு வந்தது, அங்க இருந்து உருட்டிட்டு வந்துட்டாங்க, கொண்டா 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 கொண்டான்னு சொல்லிட்டு அங்க இருந்து டாஸ்க்கை உருட்டிட்டு வந்துட்டாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு மூணு பேர் போய் விளையாடுவாங்க. மொத்தம் 3 ரவுண்ட்ஸ் நடக்கும், ஓகேவா? 3 ரவுண்ட்ஸ் மீன்ஸ் ஃபர்ஸ்ட் ஒரு 3 பேர் ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ள போவாங்க, அவங்க அந்த டாஸ்க்கை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்துருவாங்க, அப்புறம் 3 பேர், அப்புறம் அவங்க வந்துருவாங்க, அப்புறம் 3 பேர், அந்த மாதிரி தான் நடக்கும். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு டைமிங் டாஸ்க். எவ்வளவு சீக்கிரமா அந்த டாஸ்க்கை முடிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரத்துல வெற்றியாளர்களை நம்ம கணக்கெடுப்பாங்க, ஓகேவா? அந்த வகையில் இந்த டாஸ்க் எப்படி வச்சிருக்காங்கன்னா, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் ஒரு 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 3 டேபிள் மாதிரி வச்சிருப்பாங்க ப்ரோ, ஓகே. 3 டேபிள் மாதிரி வச்சு மேலே வந்து ஒரு வீல் வச்சிருப்பாங்க. வீல் மீன்ஸ் பலகை, ஒரு பெரிய ரவுண்டு பலகை வந்து கீழே ஸ்க்ரூ பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அந்த ரவுண்டு பலகையை மாட்டுறதுக்கு அங்கே ஒரு டேபிள் இருக்கும், பக்கத்தில் வந்து பசில்ஸ் இருக்கும், ஓகேவா? அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, பசர் அடிச்ச உடனே 3 3 பேர் இப்படி நிற்பாங்கல்ல, 1 2 3 3 பேர் இப்படி நிற்பாங்க. பசர் அடிச்ச உடனே டக்கு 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 டக்குன்னு சுத்தணும். சுத்தணும் மீன்ஸ் அந்த ரவுண்டை நீங்க சுத்தி சுத்தி வரணும். அந்த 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 பலகையை வந்து அன்ஸ்க்ரூ பண்ணணும், அதை கலத்தி எடுக்கணும் அந்த ரவுண்டை, ஓகேவா? அதுக்கு நீங்க சும்மா இப்படி நின்று சுத்தக்கூடாது, நீங்களும் சுத்தி சுத்தி வரணும், நீங்களும் அந்த ரவுண்டு கூட சேர்ந்து சுத்தி வரணும். அப்படி டக்கு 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 டக்குன்னு சுத்தி அந்த ரவுண்டை வந்து அந்த டேபிள்ல இருந்து கலத்தி எடுக்கணும். கலத்தி எடுத்துட்டு வேகமா ஓடி போய் ஆப்போசிட்ல போய் மாட்டணும். ஆப்போசிட்ல அங்க ஒரு இது வச்சிருப்பாங்க, டேபிள் மாதிரி வச்சிருப்பாங்க, அங்க போய் நீங்க ஸ்க்ரூ பண்ணணும், ஓகேவா? அந்த பலகை அங்க போய் டக்குன்னு ஸ்க்ரூ பண்ணிட்டு பக்கத்துல பசில்ஸ் வந்து குழம்பி கிடக்கும். அந்த பசில்ஸ் எடுத்து இந்த ரவுண்டு மேல அடுக்கணும். இந்த ரவுண்டு மேல வந்து இந்த பசில்ஸை கரெக்டா அடுக்கி யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்களோ அந்த டைமிங் தான். டைமிங் டாஸ்க்னா உங்களுக்கே தெரியும்ல, சீக்கிரமா முடிக்கிறத பொறுத்து டைமை கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் உள்ள போறேன்னா Sabari, திவ்யா, அரோரா இந்த 3 பேர் ஃபர்ஸ்ட் உள்ள போறாங்க. அடுத்தத ரெண்டாவது ரவுண்ட் யார் போறாங்கன்னா கானா வினோத், பாரு, சுபிக்ஷா இவங்க 2 பேரும் இவங்க 3 பேரும் போறாங்க. அடுத்த மூணாவது ரவுண்ட்ல விக்கல் சிக்ரம், காமமாமா, சாண்ட்ரா இந்த 3 பேர் போறாங்க. ஸோ 9 பேர் தான் மொத்தம் வீட்டுக்குள்ள இருக்காங்க. 3 ரவுண்டா நடக்குது. இதுல ஃபர்ஸ்ட் ரவுண்டு போன சபரி வந்து பயங்கரமா பண்ணியிருக்காப்ல. சபரி டப்பு டப்பு டப்புன்னு சுத்தி கழட்டி அங்க கொண்டு மாட்டி டப்புன்னு சொல்லியாச்சு. ஆ சார் மாட்டிட்டேன் சார் சொல்லியாச்சு. அவர் அங்க போய் பஸ்ல அடிக்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம அரோராவும் திவ்யாவும் கழட்டிட்டு இருக்காங்க. ஐயா வரமாட்டுக்கு ஐயா, ஐயா வரமாட்டுக்கு ஐயான்னு சொல்லிட்டு. ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. மலையாள பிக் பாஸ்ல நான் 2-3 வீடியோஸ் பார்த்தேன் நேற்று நைட்டு. அது வந்து ஆக்சுவலாக பிளான் பண்ணி பண்ற மாதிரி பண்ணக்கூடிய டாஸ்க் தான், ஓகேவா? பிக் பாஸ் டீம் நினைச்சாங்கன்னா யாரை வின் பண்ணணும்னு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம். ஏன்னா மலையாள பிக் பாஸ்ல நிறைய பேருக்கு அது ஸ்க்ரூ வந்து டைட்டா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு சுத்து சுத்தம், அதுக்கப்புறம் கீழே உள்ள அந்த த்ரெட் வந்து லாக் ஆயிருக்கும். ஒரு போட்டு சுத்தி இது பண்ணி பிச்சு தான் எடுக்க வேண்டியிருக்கும். மலையாளம் பிக் பாஸ்ல ஒருத்தர்லாம் டேபிளோட பிச்சு தூக்கிட்டாப்ல, டேபிளோட பிச்சு தூக்கி அவர் தெரு தெருவா வச்சு சுத்திட்டு இருக்காப்ல. அந்த அளவுக்கு சம்பவம் நடந்துச்சு. ஸோ டீம் நினைச்சா என்ன வேணா பண்ணுவாங்க. ஸோ இந்த டாஸ்க்ல டீம் யாரை வின் பண்ணணும்னு வின் பண்ண வைக்க நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? ஏன்னா அந்த மாதிரி ஒரு டாஸ்க் தான் மலையாளம் பிக் பாஸ்ல பார்த்தேன். சேம் அதே மாதிரி இங்க திவ்யாவுக்கு ஸ்டக் ஆகுது. சேம் அதே மாதிரி திவ்யாவுக்கு ஸ்டக் ஆகுது. அந்த ப்ரமோல திவ்யா கூட சார் வரமாட்டுக்கு சார் அப்படின்னு சொல்லி முக்கிட்டு இருந்திருப்பாங்க, கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கு ஏதோ டவுட் இருக்கு, எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு, அப்படி பண்ணக்கூடிய ஆட்களா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடிய ஆட்கள் தான் போகிற, இவங்களை நம்ப முடியாது. ஸோ இப்போ ரெண்டாவது ரவுண்டில் கானா வினோத் நல்லா பண்ணியிருக்காப்புல போல. ஸோ மூணாவது ரவுண்டில் விக்கல் சிக்ரம் மரண மாசா பண்ணியிருக்காப்புல. ஸோ இந்த டாஸ்க்ல வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்கல் Vikram. ஸோ விக்கல் Vikram தான் இந்த டாஸ்க்கை வின் பண்ணியிருக்காப்புல. ரெண்டாவதா சபரி. ஸோ விக்கல் Vikram தான் குறைஞ்ச டைமிங்ல டப்புன்னு கழட்டி மாட்டி அந்த பஸ்ஸில் அடிக்கிருக்காப்புல. அதே மாதிரி சபரி தான் குறைஞ்ச டைம்ல கழட்டி மாட்டி அந்த பஸ்ஸில் அடிக்கிருக்காப்புல. ஸோ நம்ம விக்கல் Vikramக்கு 9 மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கு, நம்ம சபரிக்கு 8 மதிப்பெண்கள். சுபிக்ஷா ஃபெயில், சுபிக்ஷா ஃபெயில். ரெண்டாவது டாஸ்க்லயும் சுபிக்ஷா ஃபெயில், மூணாவது டாஸ்க்லயும் சுபிக்ஷா ஃபெயில். நேற்று அந்த 9 பாயிண்ட் எடுத்ததுல மண்டைக்கு கிறுக்கி அரிச்சா என்னமோ தெரியல, ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆயிடுச்சு போல. சரி ஓகே டாஸ்க் தானே, நம்ம பார்க்காத டாஸ்கான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல. 2 டாஸ்க்கையும் சொதப்பியிருக்கு, 2 டாஸ்க்கையும் அந்த பொண்ணு சொதப்பியிருக்கு. ஒவ்வொரு மதிப்பெண்கள் தான் எடுத்து இப்போ டேபிள் பாட்டம்ல அந்த பொண்ணு தான் இருக்கு. நேற்று டேபிள் டாப்ல அந்த பொண்ணு இருந்துச்சு, இன்னைக்கு டேபிள் பாட்டம்ல இருக்குது. அண்ட் நேற்று நம்ம சொல்லிட்டு இருந்தோம் விக்கல் சிக்கரம் சபரிலாம் என்ன இப்படி அவுட் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு மரண மாஸ் காமிச்சிருக்காங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாவது டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டாவது டாஸ்க்ல காமு மாமா தான் செகண்ட் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. பார்த்தா மாமாவை டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ரெண்டாவது டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா வின் பண்ணியிருக்காங்க 9 பாயிண்ட்ஸ். Vikram ரெண்டாவது, Vikramக்கு 8 பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. சபரி மூணாவது, சபரிக்கு வந்து 7 பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு புரியுதா? சபரி Vikram இன்னைக்கு வந்து பயங்கர சம்பவம் பண்றாங்க. சபரி Vikram வந்து இன்னைக்கு நடக்கிற 2 டாஸ்க்லயும் பயங்கரமான சம்பவத்தை பண்றாங்க. ஸோ அந்த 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 செகண்ட் டாஸ்க்லயுமே சுபிக்ஷா தோத்து ஒரு மதிப்பெண்கள் தான் எடுத்திருக்காங்க, ஓகேவா? அப்போ எண்ட் ஆஃப் the இந்த டாஸ்க்ல டேபிள் டாப்ல யார் இருக்காங்கன்னா இன்னைக்கோட எண்ட்ல டேபிள் டாப்ல யார் இருக்காங்கன்னா Vikram அவர்கள் தான் டேபிள் டாப்ல இருக்காப்ல போல. என்ன ப்ரோ சொல்ற, Vikram டேபிள் டாப்பான்னு கேட்டீங்கன்னா எஸ், Vikram அவர்கள் தான் இன்னைக்கோட டேயோட எண்ட்ல டேபிள் டாப்ல இருக்காங்க. ரெண்டாவது இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷம், ஆமா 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 டேபிள் டாப்ல இருக்கிறது நம்ம Vikram அவர்கள் இருக்காப்ல. அடுத்தது Sabari. சபரியும் Vikram உம் சேம் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்றாங்க, இல்ல ஒரு பாயிண்ட்ஸ் கம்மி ஏதோ ஒன்று சொல்றாங்க, சம்திங் ஒரு பாயிண்ட்ஸ் கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விக்கல் Vikram, ரெண்டாவது Sabari, மூணாவது காமு மாமா. என்ன ப்ரோ சொல்றா காமு மாமான்னு கேட்டீங்கன்னா, எஸ் காமு மாமா அந்த மூணாவது ரவுண்ட்லேயே மாஸ்க் காமிச்சிருக்காப்ல. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அவருக்கு 7 மதிப்பெண்கள் கிடைச்சிருந்துச்சுல்ல, அவர் ஓரளவு பாயிண்ட் சேர்த்துட்டாப்ல, அப்படியே உருட்டி புரட்டி பாயிண்ட் சேர்த்து அவர் வந்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்காப்ல. நாலாவது இடத்துல அரோரா இருக்காங்களாம். ஆக்சுவலா எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு தெரிஞ்ச அரோரா வந்து மூணாவது இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் ஒரு சில இடங்கள்ல ஒரு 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 வித்தியாசமா போட்டுட்டு இருக்காங்க, இந்த டிஸ்குவாலிஃபை தெரியாம போட்டுட்டு இருக்காங்க என்னமோ தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் விக்கல் Vikram இருப்பார் ப்ரோ, அடுத்தது Sabari, அடுத்தது அரோரா, அதுக்கு அடுத்தது நம்ம காமு மாமா இருக்க வாய்ப்பு இருக்கு, அடுத்தது நம்ம விஜே பாரு, அடுத்து நம்ம வினோத், திவ்யா, சாண்ட்ரா, சுபிக்ஷா, இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இதுல எனக்கு டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா கானா வினோத்துக்கு என்னாச்சு? கானா வினோத் டாஸ்க் நல்லா தான் பண்ணுவார், அவர் குறலாம் சொன்னதே கிடையாது. நம்ம இது வரத்துக்கு வச்ச எல்லா டாஸ்க்லயுமே முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்துருக்காப்ல. அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்க்ல ஏன் சொதப்புறாருன்னு தெரியல. மேபி டாஸ்க் புரியலையா, இல்ல ஒரு மாதிரி குழம்பி ஆடுறாரா என்னன்னு தெரியல, ஏதோ சொதப்புறாப்ல, ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு. அதை கொஞ்சம் அவர் கவனிக்கணும். கவனிச்சு பண்ணாருன்னா நல்லது, இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு கஷ்டம் தான். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த டாஸ்க்கு தான் கொஞ்சம் சண்டை போகும் போல, இந்த ரெண்டாவது டாஸ்க்கு தான் கொஞ்சம் சண்டை போகும் போல. மூணாவது டாஸ்க்கு பொறுத்த வரைக்கும் பியூர் இண்டிவிஜுவல் டாஸ்க், அது நீங்க வந்து யாரையும் குறை கூட சொல்ல முடியாது. பசர் அடிக்கும், கலட்டி மாட்டணும், பசில்ஸ் அடுக்கணும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். டைமிங் டாஸ்க், அது நீங்க எவ்வளோ நேரம் வேணா டைம் எடுத்துக்கலாம், அது உங்க விருப்பம். அந்த வகையில் மூணாவது டாஸ்க்ல சண்டை இருக்க போறதுல மேபி நாளைக்கு நடக்க போற டாஸ்க்ல தான் அடுத்தடுத்த சம்பவங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நிறைய இண்டிவிஜுவல் டாஸ்க் தான் இருக்கும், நிறைய இண்டிவிஜுவல் டாஸ்க் தான். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு சண்டை பெருசா வராது. இப்போ இன்னைக்கு காலைல ஒரு டாஸ்க் வைக்க, இப்போ ஒரு டாஸ்க் வரப்போதில்லை, அதான் டாஸ்க் 2. அந்த மாதிரி வேணா இன்னொரு டாஸ்க், இன்னும் 2 டாஸ்க் இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே இண்டிவிஜுவல் டாஸ்க் தான். ஓகேவா? பெருசா சண்டை இருக்கிற மாதிரி டாஸ்க் வைக்க மாட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் காமமா டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க, அது பியூரா தெரிஞ்சு போச்சு, அது ஓகே. விஜே பார்வை மட்டும் நீங்க டிஸ்குவாலிஃபை பண்ணலன்னா நல்லாவே இருக்காது நான் சொல்லுவேன். ட்ரிகர் பண்ணது விஜே பாரு, அவங்க போய் பால் எடுத்துட்டு வந்திருக்காங்க, காமமா ரிட்டன் பால் எடுத்திருக்காப்புல. அதுக்குள்ள ஒரு மாதிரி கோவப்பட்டு ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லி அடிக்கிறது வாங்குறதுலாம் தேவையில்லாத வேலை. இப்போ மக்களே கொந்தளிச்சு கமெண்ட் செக்ஷன்ல கேட்குறாங்க, இதே காமு மாமா வந்து ஒருவேளை பார்வதி இந்த மாதிரி செல்லமா தட்டை போட்டிருந்தா அக்கா சும்மா இருந்திருப்பாங்களா? அக்கா சும்மா இருந்திருப்பாங்களா? இருக்க மாட்டாங்கல்ல, இருக்க மாட்டாங்கல்ல. என்ன சொல்லியிருப்பாங்க, சோசியலி அன்கரெக்டா இதெல்லாம சொல்லி அக்கா ஒரு உருட்டை போட்டு அட்டி ஒரு சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. ரொம்ப தப்பு, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தப்பு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. மாமாவை தூக்குனீங்கன்னா பார்வையும் தூக்குங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுதான் என்னோட கருத்து. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் யாரு இந்த டிக்கெட் ஃபினாலே தட்டி தூக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.